ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு கீழ்மட்டத்தில் இருந்து ஒரு நபர் ஒரு அதாவது சாதாரண பாம்பன மகளிலிருந்து ஒரு நபர் ஜனாதிபதி வந்திருக்கான்னு சொன்னால் உண்மையிலேயே அது இந்த நாட்டுக்கு இந்த ஏழை மக்களுக்கு இந்த பாமன மக்களுக்கு கிடைத்த மாபெரிய மக்கள் மத்தியில் இப்போ கோபம் இருக்குது என்னென்னு சொன்னால் அதாவது இந்த விலைவாசி அதிகரிப்பு நாடு கூட வங்கலத்துக்கு போனதுக்கு டொலவு இல்லாமல் போனதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நாங்கள் நினைத்ததை விட நிச்சயமாக அழகாக அந்த நாட்டை கட்டியெழுப்பு கொண்டு சொல்லுகின்றார் வந்து எல்லாருமே ஆரம்பத்தில் இதே போல ஒரு சில அதிரடியான முடிவுகள் எடுத்தார்கள் அது ஒரு வருஷத்தோடு அப்படியே நின்று விட்டது வாகனத்தெல்லாம் பார்க்கிட்டேன் எங்களுக்கு அங்கே இருக்கு பத்தாயிரம் ரூபாய் கூட்டப்பட்டு எதிர்பார்க்காத நிறைய நடைபெறும் நம்ம இதுக்கெல்லாம் இந்த புதுசாக இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்காதே நடந்துட்டீங்க எதிர்பார்க்கிறோம் நிச்சயமாக திருக்கிறோம் அது மட்டும் ஹாய் காய்ஸ் வெல்கம் பேக் டு செலோன் வாய்ஸ் நம்ம எங்கே நிற்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலத்தோப்பில் நிற்கிறோம் பாலத்தோப்பில் உங்களுக்கு தெரியும் புதுசாக ஒரு ஜனாதிபதி வந்திருக்காரு அன்புகுமார் திசா நாயக்க அவருடைய செயல்பாடுகள் எப்படி மக்களுக்கு திருப்தி அளிக்கின்றதா அப்படிங்கறத இன்னைக்கு பாலத்தோப்பில் இருக்கிற மக்கள்கிட்ட பயிற்சி நேரடியா ஒவ்வொருத்தரா தனித்தனியா சந்தித்து கேட்க போறோம் வாங்க ஒவ்வொருத்தருடைய கருத்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க போ வணக்கம் புதிய அரசாங்கத்தினுடைய ஒரு ஆட்சி வந்து திறம்பட ஒரு நல்ல ஆட்சி ஏன்னா மக இந்த மக்களுக்கு சுமையை குறைச்சிருக்கு வந்த உடனே ஒன் வீக்கு கூட முட்டடை விலையை குறைச்சிருக்குது அதே நேரத்தில் இன்னும் அந்த அரசாங்கம் மேலும் மேலும் மக்களுடைய பொருட்களை விலையை குறைச்சி மக்களுக்கு ஒரு நிம்மதியான எதிர்காலத்தை கேட்டுக் எனது வருது என்ன சொன்னா உங்களுக்கு தெரியும் அன்றகுமார்த்தாக நிறைய நடவடிக்கைகள் எடுத்துக்காரு என்னன்னு சொன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நாப்பத்தி எட்டு மனத்தாலத்துக்கு இடையில அதை உடனடியாக விசாரிச்சு அதுக்குரிய தீர்வு கொடுக்கணும்னு சொல்லி எடுத்திருக்காரு அதே மாதிரி நிறைய அதிரடியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்திருக்காரு தான் எப்படியான விஷயத்துல உங்களுக்கு மிச்சம் பிடிச்சது அடே நான் இதை எதிர்பார்த்தேன்னு இது கண்டிப்பா செய்யணும் இது ஒரு நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லி நினைச்ச ஒரு விஷயம் சொன்னா மாற்றம் எதிர்பார்க்காத நிறைய நடைபெற்று நம்ம இதுக்கெல்லாம் இந்த புதுசாக இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்காதே நடந்துட்டேங்கிறேன் மஷஷால்லா எல்லாம் நல்லா நடைபெறுது இன்னும் எதிர்பார்க்கிறோம் நல்ல முறையில் உங்களுக்கு தெரியும் வந்து அண்மையில வந்து கோபுழுவ வெளியிடப்பட்டிருந்தது கஜூ சாப்பிட்றதுக்கு மட்டும் போன வருஷம் செலவழிக்கப்பட்டது அஞ்சு கோடி அப்படின்னு சொல்லி செலவழிக்கப்படுது அன்பகுமார் அவர் எடுக்கிற எப்படியான நடவடிக்கைகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா நிச்சயமா திருப்திகரமாகி அது மட்டும் இல்லாமல் அந்த வரி சளி கட்டளை சொல்லி சொல்லி அந்த அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க இப்போ இந்த சலையெல்லாம் வெளியேறப்போ நாட்டு சுமைகள் இவ்வளவு குறையும் இப்போ இது பிடிப்பா போல இன்னும் நல்ல பெட்டர் ஆகி தோறி இருந்தாச்சுல்லா சரியா நன்றி இப்படியே தொடர்ச்சியாக இப்படியான நடவடிக்கைகள் தொடர்ந்து போக்குல வந்து உங்களோட ஆதரவு கண்டிப்பாக இருக்குமா ஜனாதிபதி கண்டிப்பா கண்டிப்பாக நாங்கள் மட்டுமில்லை ஊர்ல எல்லாருமே ஜனாதிபதி ஆட்சிக்கு வாக்களிக்கிறோம் நன்றி ஆனால் சொல்லுங்க உங்களுக்கு தெரியும் அண்மையில் அன்றகுமார் திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதியா வந்து அதிரடியான பல நடவடிக்கைகள்லாம் எடுத்துகிட்டு வரதானே இது உங்களுக்கு திருப்தியா திருப்தி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அப்படியான ஒரு விஷயங்களை சொல்லுங்க எல்லாத்தையும் இருக்காரு வில உரட்சிக்கிறாரு வேற வேற எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் குறைஞ்சிருக்க எல்லாருமே நல்ல யாருக்கு உங்களுக்கு தெரியும் அண்மையில் வந்து கோக்குழுந்து ஒரு ரிப்போர்ட்னு வெளியாக இருந்தாங்க சென்ற வருஷம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கஜூ சாப்பிட்றதுக்கு மட்டுமே அஞ்சு கோடி ரூபாய் செலவழிச்சுட்டு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக போயிட்டு இருக்கு நீங்கள் நான் நினைக்கிறேன் இப்படியான மக்களுக்கு அதாவது மக்கள் பணம் வீணடிக்கப்படுற விஷயங்கள் வந்து வெளியே வெளிப்படுத்தணும்னு சொல்லி நினைக்கிறீங்களா இல்லாட்டி இதை மறைக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களா

ஒப்புதல் கொடுத்திருக்காரு அதே டைம்ல இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும் இப்போ அண்மையில் வந்து ஒரு ஊழல் தொடர்பாக கோப்பு ஒரு ரிப்போர்ட்னு வெளியிட்டு இருந்தது எப்படி தெரியுமா கஜு சாப்பிட்றதுக்கு மட்டும் போன வருஷம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் செலவு மட்டும் அஞ்சு கோடி ரூபாய்க்கு கஜு சாப்பிடுவேன்னு சொல்லி போன வருஷம் இது உண்மையாக நடந்த ஒரு விஷயம் ஊழல் தொடர்பாக வெளியாயிருக்கு இப்படியான ஒரு விஷயங்கள் நடந்ததுண்டு அப்ப இப்படியான விஷயங்கள் ஊழல் உண்மையிலே வெளிக்கொண்டு கொண்டு வரணும்னு சொல்லி நினைக்கிறீங்களா இல்லாடி இது கொண்டு வரது அவங்களுக்கு அசிங்கம் தானே இல்லை இதை கொண்டு வரப்படாது அப்படின்னு நினைக்கிறீங்களா ஊழல் எல்லாம் கொண்டாடு தானே ஊழல் கட்டாயம் கண்டுபிடிச்சு அதை தீர்த்தணும் தீக்கணும் அதான் உங்களுக்கும் இப்ப போற மாதிரியே இதுக்கு பிறகு போற ஆட்சி வந்து இதே லெவல்ல போகல வந்து உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்குமா கண்டிப்பாக இருக்கும் கண்டிப்பாக இருக்கும் ரைட் ஓகே நன்றி வணக்கம் உங்களோட பேர் அப்துல் ரஹீம் அப்துல் ரஹ்மான் உங்களுக்கு தெரியும் அண்மையில் அன்ரகுமார் சிசாநாயக அவர்கள் ஜனாதிபதியாக வந்ததிலிருந்து அதிரடியான பல நடவடிக்கைகளை எடுத்துட்டு உங்களுக்கு திருப்தியா இருக்கா நல்ல திருப்தி ரைட் உங்களுக்கு தெரியும் வந்து இப்போ அண்மையில் வந்து மற்றொரு மிகப்பெரிய ஒரு ஊழல் தொடர்பான விஷயம் வந்து இருந்து வெளியாக இருந்தது அதாவது கஜி சாப்பிட்றதுக்கு மட்டுமே சென்ற வருஷம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அஞ்சு கோடி ரூபாய் செலவழிச்சு இப்படியான ஊழர்கள் வெளியில் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா இல்லை இது வந்து இப்படி தெரிய இப்படி தெரிய வெளியில் தெரியப்படுத்தப்படாது இது அவங்களுக்கு கேவலம் அப்படி சொல்லி நினைக்கிறீங்களா அப்படி இல்லை இப்போ நாட்டு மக்கள் எல்லாருமே விரும்புதான் ஒரு சிலதான் என்டாவது அவங்க ஆட்சி பாரனடுத்ததுல இருந்து உண்மையில் இப்போ உதாரணமாக சொல்லப் போனால் முதுவல்வன் டூ ஸ்ரீலங்கால ஓடுது ஓடுது அது முதல்வன் படத்தில் அர்ஜுன் செய்கிற போல ஊரில் நடவடிக்கையும் அது ரெடியாக செய்கிறது உங்களுக்கு இதாக இருக்குது நல்ல திருப்தியாக தொடர்ச்சியாக இப்படியான நடவடிக்கைகள் பாலிமென்ட் எலெக்ஷன்ல கூட இப்ப அவங்க செயற்கிறத்துக்கு அம்பத்தி ஏழு லட்சம் வாக்கு எடுத்தாங்க நாங்க குறைஞ்ச ஒரு எண்பத்தி அஞ்சு லட்சம் வாக்கு வரைக்கும் நாங்க எதிர்பார்க்கிறோம் உருவாக்குறோம் பாலிமெண்ட் தருது பாலியமென்ட் தரது இல்ல கண்டிப்பா அடுப்பா இருக்கு நம்பிக்கை எங்களுக்கு எண்பத்தஞ்சு லட்சத்துல தொண்ணூறு லட்சம் வரைக்கும் வாக்கு எடுப்பாங்க என்ன இப்போதைக்கு இன்ஸ்டா எல்லாம் பரவாயில்ல சில தான் முழுமையாக சொல்ல முடியும் அதே டைமில் உங்களுக்கு தெரியும் அண்மையில் வந்து கோப்பு இருந்து ஊழல் தொடர்பான ஒரு ரிப்போர்ட்னு வழியாக இருந்துச்சு சென்ற வருஷம் வந்து கஜு சாப்பிட்டதுக்கு மட்டுமே அஞ்சு கோடி ரூபா இந்த முன்னுக்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் செலவழித்து செலவுன்னு சொல்லி இப்படியான ஊழல்கள் இதுவரைக்கும் முன்னுக்கும் மக்களுக்கு எந்த இடத்துலையும் வந்து தெளிவுபடுத்தப்பட இல்லை அப்போ இப்படியான விஷயங்களை அவர் தெளிவுபடுத்துறது உண்மையிலேயே இதை தெளிவுபடுத்தணும் மாலை இது சொன்னது சரியான விஷயம்ங்கிறீங்களா இல்லை பிள்ளையான விஷயம்ன்றீங்களா இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இப்போ சர்வசாதாரணமாக எங்களுக்கு பற்றி தெரிஞ்ச அளவுக்கு முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷத்துக்குள்ள ஊழல் தொடர்ச்சியாக நடந்து வந்திக்கு எந்த ஜனாதிபதியோ இல்லை எந்த பிரதமரோ யாருமே எதுவும் செய்யலை இவர் வந்து இப்படியோன்னு செய்கிறாண்டால் வரவைக்கத்தக்கன்னு ஒரு விஷயம் உண்டுது இது செஞ்சாலும் மக்களுக்கு செய்கிறது நல்லதுன்னா நாங்கள் யோசிப்போம் இதை இதெல்லாம் யோசிக்கும் போது நல்லதுன்னா நாங்கள் யோசிப்போம் அதனால் அவர் செய்கிறதால வந்து உண்மையில் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பெரிய ஒரு விஷயம்னா நாங்கள் சொல்ல வேண்டிய வரும் தொடர்ச்சியாக இப்படியான நடவடிக்கைகள் தொடரக்கூட உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்குமா நிச்சயமாக நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்ப பொதுவாக இப்படி சொல்ல போகுல இப்ப நாங்கள் வந்து ஒரு தமிழ் பேசும் சிறுபான இனம் සිර්පාවන් මක්කල් නංගඉංගලක වන්ද යා නල්ලදදිේ රංල අංල පිත නං යදතුරන්ට සේ ටියරුම් ඉල්ලටි ංගරිව නිැතිල හසුල්ල පිතුරු රයි් අල්ලු චනාති පිළිටුමයින්වා අපේ රටට එකෝම දාණ්ඩුව ආණ්ඩුව හොඳයි අප යදගරන්නුව නන්ටමත්තය රට ගොඩදාගන්නට ගොඩදාගන්න දෙන්න ඔයා ඒත් බෙලුවාදර කජු කණ්ඩ විතරයි කෝඩි පහක් ඒක ඒ වගේම ගොඩක් තියන තව. ඒවගේම අපි ඔයා කියන්නේ එලියට කෙන්ඩ ඕනද ජනතාවට නත්තං එහෙම කන්ඩ නැතුව නිකං ෂේප් කරයන්ට ඔය කෝමද කියන්නේ අනිවාරෙන් කෙන්්ඩ ඕනද ම අහනයක. අනිවාරෙන් කිය න මොකද ගොඩිමිනියා දන්න ලකුමිය හොරපු විදි මහමිනිස්ස කොඩි මනිස්සු දක්විනර විදිහ දන්න නය උඩින කටිය අනිවාරෙන් යාල දැනගන්ඩ මේ මිනිස්සුන් කියේ කියන්න ඕන මෙයාලා මේ විදිරම තම රටපාලය කරලා දීන්න. මහජනගේ සල්ලියෝලි මෙයාල මේ කජුගාල තියන්නේ අප ළමයිට කණ්ඩ ෝඩ ස්කුලයන්ඩ ස්කල වතුරු නැතුව ඒම තියෙන ටක හොම කාපුම මේ මොකද වෙන්න කියලා අනිවාර්ය මේ පාලක එලවන්ඩ අනිවාර් මේ මහෙන දැනුත් කණඩුව. ව දෙංගුත්ට ටක් කටිය කියවා කෝමට කියලා දෙ ආන අන්රකු මාර්මාතයා ඒකසිය දහතුනා ගණ්ඩ බෙරි කියලා. ඒගොල්ලොන්ට ඔයා මොකද කියන්න ම කියයන් එක දහතුනා ගණඩ පුලුව අනිවාරෙන් පුළුවන් අනිරනවහන් රනවා අනිවාරෙන් මේ වැටලතින තැන රට ගණ්ඩ මනුස්සයෝ අලු චේජයක් ඉල්න්නනවා ඒක අනිවාරෙන් අප දාකාන්රුව. අිදෝ කරන්නවා. ක. ම. රක වනක්ම්. ේේ පල ජඩිචේන චෝපර් රපල් නරද සල් මුල අන්ර ර් ශායක ආචි අධ ර්රතික වද. අදරටියාන පල නබටි කිය ඇ වාා නව න ල් ව පල් ලනි. பல பல பிரச்சனைகள் இந்த நாள் நடக்கப்பட்ட சம்பவங்கள்லாம் தான் எதிர்ப்பு வெளிக்கொண்டு வரதுக்கு விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்பிக்கப்பட்டிருக்குது ஆனால் அவருடைய நுர்த்தமெல்லாம் நல்ல நுர்த்தமாக இருக்குது அதே மாதிரி மக்களும் அதை பெருசாக எதிர்பார்க்குறாங்க அதே டைமில் உங்களுக்கு தெரியும் அண்மையில் ஒரு ரிப்போர்ட்டின் வழியாக இருந்துச்சு கோப்பு குழுவால் வந்து கஜ சாப்பிட்றதுக்கு மட்டும் போன வருஷம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் செலவழிச்ச செலவு அஞ்சு கோடி என்று சொல்லி அப்படியான ஒரு ஊழல் ஒன்றும் இப்போ இதை பற்றின உங்களோட கருத்து நினைக்கிறீங்க அந்த ஊழல்களை வந்து தாங்களோட சூழ்நிலைத்துக்காக தாங்க வாழ்றதுக்காக தான் அவங்க நடக்கப்பட்ட பிரச்சனை ஆனால் மக்களுக்காக எந்த செயல்பாடும் இல்லை மக்களுக்கு எல்லாம் எதிர்பார்த்தா இருந்து கொண்டு இப்படியான நிறைய ஊழல் தொடர்பாக வெளியாகிறது உங்களுக்கு புல் திருப்தியா இருக்கு நல்ல திருப்தி தொடர்ச்சியாக இந்த செயல்பாடுகள் தொடர்புக்குள்ள உங்களுடைய ஆதரவு ஜனாதிபதிக்கு இருக்குமா ஜனாதிபதிக்கு எப்போதும் ஆதரவு இருந்து கொண்டு இருக்கும் நன்றி உண்மையிலே நாங்கள் நினைத்ததை விட நிச்சயமாக அழகாக தனது நாட்டை கட்டியெழுப்பிக் கொண்டு செல்லுகின்றார் இந்த இந்த முறையிலே நாங்கள் இது இடையில் நின்றுடாமல் தொடர்ச்சியாக இதே வியூகமாக நாட்டை கொண்டு சென்றால் நிச்சயமாக எங்களோட ஆதரவு தன் வேறு யாருக்கும் கொடுப்பதில் சாத்தியமில்லை ஏன்னா இதுக்கு போது வந்த எல்லாருமே ஆரம்பத்தில் இதே போல் ஒரு சில அதிரடியான முடிவுகள் எடுத்தார்கள் அது ஒரு வருஷத்தோடு அப்படியே நின்று விட்டது இது அப்படி இல்லாமல் அவருடைய ஐந்து வருடமும் இதேபோல மக்களுக்கு சார்பான ஆட்சிகளை கொண்டு வரணும் என்பது எங்களுடைய அவாவாக இருந்து கொண்டிருக்கிறது இப்படி செய்தால் நாங்களும் அவருக்கு துணையாக இருக்க தயாராக இருக்கோம் தெரியும் அண்மையில் அன்றகுமார் சாநாயக அவர்கள் ஜனாதிபதியாக வந்து அதிரடியான பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு இந்த நடவடிக்கை எல்லாம் திருப்தியா இருக்கா திருப்தியா இருக்கி இதுல வந்து நீ நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க எப்படி செஞ்சிருக்காரு அப்படி செஞ்சிருக்காரு அதில் ஒரு விஷயம் சொல்லுங்க கேள்விப்பட்டதுல வாகனத்தெல்லாம் பறிச்சுட்டார் அமைச்சர்கள் வாகனமெல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கீங்க வேற அது என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க எங்களுக்கு அங்கே இருக்கு ரைட் அதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு பேர் தெரியும் அன்றகுமார் சாநாயகர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அதிரடியான பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு வர இந்த நடவடிக்கையில் உங்களுக்கு திருப்தியா திருப்தியாக உங்களுக்கு தெரியும் அண்மையில் வந்து கஜி சாப்பிட்றதுக்கு மட்டும் போன வருஷம் அஞ்சு கோடி ரூபாய் செலவழிச்சுன்னு சொல்லி கோபக்குழு ரிப்போர்ட் வந்து வெளியானது இப்படியான ஊழல்களை வெளிக்கொண்டு வர்றது நல்ல மண் நினைக்கிறீங்களா இல்லை இப்படியான விஷயங்களை கொண்டு வரப்படாதுன்னு நினைக்கிறீங்களா நல்ல விஷயம் தான் இது கொண்டு வரணும் கட்டாயம் தேவை நம்ம நாட்டு மக்களுக்கு தேவையான விஷயம் ஊழல்வாதியை கண்டுபிடிச்சே ஆகணும் அவரை அரெஸ்ட் பண்ணே ஆகணும் அவர்களுக்கு ரைட் அதே டைம்ல உங்களுக்கு தெரியும் அன்றகுமார் திசாநாயகை எடுத்துகிட்டு வர ஒவ்வொரு நடவடிக்கையில் உங்களுக்கு ஒரு விஷயம் வியப்பாக இருந்திருக்கு அட இந்த விஷயத்தை இவர் செஞ்சது சரியான விஷயம் இந்த டைம்ல அப்படின்னு சொல்லி நினச்ச ஒரு விஷயத்த சொல்லுங்களா சரியந்து விமான நிலையத்துக்கு அந்த ஊழலை கண்டுபிடிச்சி மக்களுக்கு வலுப்படுத்தினது முப்பது பேர் கொண்ட குழு வந்து பேர்பட்டியல் வந்து பேர் விமான நிலையத்தில் கொடுக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு இருக்கு அது தொடர்பாக சொல்றீங்க இப்படியான செயல்பாடுகள் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஆதரவு ஜனாதிபதி அன்றகுமார் இருக்குமா இருக்கும் கட்டாயம் இருக்கும் கட்டாயம் நன்றி நன்றிமாரதிசாநாயகர்கள் வந்ததுக்கு அதிரடியான நடவடிக்கைகள் எடுத்துட்டு வரார் இந்த வந்து உங்களுக்கு திருப்தியா இருக்கா திருப்தியா இருக்கு தெரியும் கோபுள் வெளியா இருந்துச்சு சென்ற வருஷம் கஜு சாப்பிட்டதுக்கு மட்டுமே அஞ்சு கோடி ரூபாய் செலவழிச்சுக்காங்க இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்படியான ஊழல்களை எல்லாம் வெளிக்கொண்டு வாரது சரியான விஷயம்னு நினைக்கிறீங்களா அல்லது இது இப்படி செய்யப்போடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா என்ன பண்ணாரு படம் இருக்குல்ல அதைப்படையோட செயல்பாட்டில் வந்து கொண்டிருக்கேன் அவன் அவன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அந்த ஆண்டரை எடுக்கிற நடவடிக்கைகள் முதல்வன் படத்தில் வரக்கூடிய மாதிரியான ஒவ்வொரு நடவடிக்கையும் இருக்குது இதுக்கு சரி இப்படியே தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் இப்படியான நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு போகல உங்களுடைய ஆதரவு இருக்குமா ஓ கட்டாயம் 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 ஒன்பது மாதம் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதியாக வந்த வந்த நிமிடத்திலிருந்து இற்ற வரையில் நாட்டில் உள்ள குற்றச்செயல்கள் குறை குறைவாக காணப்படுது ஆ அடுத்தது வந்து அரசாங்க நிறுவனங்கள் சரியான முறையில் செயற்படுது நம்ம அண்டு மூதூர் பஸ்ஸில் போகிற டைமில் சரியான முறையில் காசு எடுத்து காசு இருந்தாங்க அப்படி ஒரு சிறுவேஷன் காணப்படுது சந்தோஷமாக இருக்கு நாட்டுடைய நிலப்பாடு சந்தோஷமாக இருக்குது இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து பிரயா பிரயாணம் செய்கிறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிறோம் இன்ஷால்லா ரைட் இப்படியான செயல்பாடுகள் தொடர்ச்சியாக போகக்குள்ள உங்களோட ஆதரவு கண்டிப்பாக இருக்குமா கண்டிப்பாக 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 இருக்கு அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களோட தொகுதியிலிருந்து கட்டாயம் நாங்கள் ஒரு ஒரு பிரதிநிதியை பாராளுமன்ற அடுத்துகிறதுக்கு ரெடியாக நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் கட்டாயம் எங்கள் சொந்த செலவில் நாங்கள் வேலை செய்வோம் உங்களுக்கு தெரியும் அண்மையில் கோப்புகளோட ரிப்போர்ட்டில் வெளியாக இருந்துச்சு எப்படி தெரியுமா ஒரு கஜி சாப்பிட்றதுக்கு மட்டும் போன வருஷமாக அஞ்சு கோடி ரூபாய் செலவழிச்சுக்கணும் இப்படியான ஊழல்கள் வெளிக்கொண்டு வரது சரி என்று நினைக்கிறீங்களா இல்லை ஊழல்கள் அனைத்தையும் கட்டாயம் வெளிக்கொண்டு வரணும் இந்த முஷரப் போன்றவர்களுடைய தீய செயற்பாடுகள் அனைத்தையும் வெளிப்படுத்தணும் அடுத்து நாட்டில் யாரெல்லாம் குற்ற செஞ்சாங்களோ அவர்களை வெளிப்படுத்தணும் அர்ஜுனார் அடுத்தவங்களோட தம்பி அவர் வந்து ஜெயிலுக்கு போக வேண்டியவர் ஒரு வருஷ நிபந்தனையின் அடிப்படையில் அவர் செஞ்சு அவரெல்லாம் கை செய்யப்படணும் நாட்டில் யாரெல்லாம் வந்து குற்றம் செஞ்சாங்களோ அவங்களெல்லாம் கை செய்யப்படணும் அவசர அவசரமாக இது மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்குது உண்மையில் நம்மள நாடு ஏற்கனவே இருந்த நிலைமையில ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்தில் இவருடைய நடவடிக்கைகள் வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி அந்த நாட்டுக்கு மக்களுக்கு சொந்தமாக தான் இருக்குது இனி போக போக இனி மற்ற நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது தான் எங்களுக்கு உண்மையிலேயே அந்த நாடு வளர்ச்சியை நோக்கி போகின்றதா என்பதை பற்றி நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வரலாம் நான் வந்து ஒரு எஸ் எஸ்ஜேபிக்கு ஒரு ஆதரவாளர் தான் நான் இருந்தாலும் நான் நான் இந்த இடத்துல நான் சிந்திக்க வேண்டியிருக்குது நாடுன்ற ரீதியில் அது எல்லாருக்கும் அது பங்கு இருக்குது என்ன சொன்னால் நாடுன்னு சொல்கிறது பொதுவாக எல்லாருக்கும் உள்ள ஒரு சொத்து தான் இது அப்போ இந்த சொத்தை வந்து தனிப்பட்ட ஒரு மேட்டுக்குடியினர் வந்து இதுவரை காலமும் ஆட்சியில் இருந்தாங்கள்லாம் மேட்டுக்குடியை சேர்ந்தவங்க அவங்க அதாவது பெரிய பெரிய பாடசாலையில் படித்து இங்கிலீஷ் படித்தவங்க மற்ற மற்ற பெரிய இடங்களில் இருந்தவங்க அரசியல் ரீதியாக உள்ளவங்க ஆனால் ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு கீழ்மட்டத்தில் இருந்து ஒரு நபர் ஒரு அதாவது சாதாரண பாம்பன மகன்லேருந்து ஒரு நபர் ஒரு ஜனாதிபதி வந்துட்டான் உண்மையிலேயே அது இந்த நாட்டுக்கு இந்த ஏழை மக்களுக்கு இந்த பாமர மக்களுக்கு கிடைத்த மாபெரிய வெற்றின்னு தான் நான் இந்த இடத்துல கருது அலிமல் இருக்கிற மெம்பர் மட்டும் சென்ற வருஷம் மட்டும் அஞ்சு கோடி ரூபாய்க்கு கஜு மட்டும் சாப்பிட்டேன்னு சொல்லி அதாவது அது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு விஷயமா பேசப்பட்டது அப்போ இப்படியான ஊழல்களை நீங்க வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா அல்லாடி இது வந்து கொண்டு வரது அவங்களுக்கு கௌரவம் இல்லை கட்டாயம் கொண்டு வரணும் வழிகொடணும் எந்த விஷயம் கெட்ட விஷயங்களையும் வழிகொடணும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும் தெரியப்படுத்தணும் அவர் செய்துவாரு சரி சரி இன்னும் பல ஊழல்கள் இருக்கு ராஜபக்ஷிலேருந்து மற்றமட்ட மத புதித்த ஞாயிறு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இருக்கு அதெல்லாம் கட்டாயமா வழி வந்து குற்றவாளிக்கு சரியான தண்டனை அளிக்கப்படணும் அளிக்கப்படணும் கட்டாயம் கொண்டு வரணும் மக்கள் மத்தியில் இப்போ கோபம் இருக்கு அதாவது இந்த விலைவாசி அதிகரிப்பு நாடு போல வங்குறதுக்கு போனதுக்கு டொலர் இல்லாமல் போனதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த மேட்டுக்குடியினருடைய ஆட்சி இருந்து ஊழல்கள் செய்தது மற்றது இவர்கள் வீண்விரையும் செஞ்சது அப்போ அதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க நேரத்தில் உண்மையிலே இந்த இந்த கஜிங்கிறதுக்கு இவ்வளவு இவர்கள் சொகுசான வாழ்க்கை அனுபவிச்சுக்காங்க இதெல்லாம் மக்களுடைய பணம் தானே இதனால தான் வரி கூ கூடி மக்களுக்கு விலைவாசி அதிகரித்து எல்லாம் நாடு வங்குறதா போய் இன்றைக்கி ஒரு கிட்டான நிலைமையில் நாடு இருக்குது இந்த நிலைமையில் தான் இவர் பார்த்துக்கிறாரு ஆனால் இவர் இந்த ஊழல்களை கண்டுபிடிச்சி அந்த கல்வர்களை யாருன்னு அடையாளப்படுத்தணும் முதலாவது அப்போ தான் இனிமேல் அந்த சந்ததியே இந்த ஆட்சிக்கு வராத அளவுக்கு நாங்கள் ஆக்கலாம் அப்போ அதனால் இவருடைய நடவடிக்கையை நான் இந்த இடத்துல பாராட்டுறேன் மக்கள் எல்லாரும் அந்த உணர்வுலாம் இருக்கிறாங்க நானும் எஸ்ஜேபியினுடைய ஆதரவாளர் இருந்தாலும் என்னுடைய மனதில் கூட ஒரு தளம்பலான ஒரு நிலைமை தான் இப்போ இருந்து இருக்குது ஏன்டா இவருடைய எளிமையான போக்கு இவருடைய குடும்ப நடத்தை இவருடைய குடும்ப பாங்கான சூழல் கிராமத்தை அண்ணிய இவருடைய மக்களுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வாரத்தை தான் நான் உணர்வு எந்த அறவு கட்டிய வகையில் நான் ஒரு ஆசிரியாக இருக்கிறேன் நான் ஒரு கவிஞா இருக்கிறேன் ஆனால் இந்த வகையில் நான் பார்க்குற பொழுதோ அந்த செய்திகளை பார்க்குற பொழுதோ மக்கள்கிட்ட கேட்குற பொழுதோ அவர்களுடைய க எல்லாருமே எல்லா பிரதேசத்துலையும் நான் இப்போ இன்றைக்கு நான் மருதமொழிலேருந்து வாரேன் ஆனால் மருதமொழியில் விசாரிக்கிற நேரத்தில் கூட அவங்க சொன்னாங்க அப்படின்னா பலித்த மட்டங்கள் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற பேராசிரியர்கள் அவர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிது கவிஞர்களை சந்தர்ப்ப சந்தி சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிது ஆனால் அவர்களெல்லாம் என்ன சொல்கிறார்கள் என்றால் இந்த முறை நம்ம இவருக்கு இவங்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுப்போம் இவர்கள் ஆட்சி எப்படி இருக்கின்றதுன்னு பார்ப்போம் பார்க்குறது ஒரு அஞ்சு வருஷம் நடந்து பார்க்கட்டுமே பாலமண்டியும் நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம்ல ஒரு அஞ்சு வருஷம் அவங்க நடந்து பார்க்கணும் கூடாது சுனார்த்த மூலம் பார்த்துட்டு போகிறது இதில் என்ன தப்பு இருக்குது அவங்க தான் நான் வரணும் இந்த மாட்டுக்குடிங்க தானே வரணும் படித்தவங்க பெரிய பெரிய பதவியிலிருந்து சம்பாதித்தவங்க தானே வரணும் இந்த ஆட்சிக்கு ராதாள பாமல மக்களும் வாலிபர்களும் இந்த ப பாராளுமன்ற இந்த அவங்கள திட்டங்களை பார்ப்போமே உள்ள ஆளுங்க சப்போர்ட் நம்மளால் ஆக்களையே கொடுத்து சந்தர்ப்பமும் கொடுத்து பாலரும் கம்மியாக கொடுக்கணும் நமக்கு நமக்கு வழங்குனதான இனிமேல் இதுக்கு பரவு கதைக்க போகிறதுக்கு ஆக்கள் இல்லையா அப்போ இனிமேல் பெங்களை பற்றி குறை சொல்லி அதாவது உண்மையை சொல்லப்போனால் இந்த இந்த பிரச்சாரத்துக்கு எந்த யுக்தியும் இல்லை இப்போ எதிரண்கிட்ட வந்து இவங்களை பற்றி குறை சொல்கிறதுக்கு எந்த யுக்தியுமே இல்லை இவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை நினைச்சுன்னா போடக்கூடிய வேட்பாளர்கள் நல்லவங்க வல்லவங்க இவர் நல்ல மனுஷன் இவர் ஊழல் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி தான் வாக்கு கேட்கலாம் போலியே ஜனாதிபதியை குறைகூறியோ அல்லது என்பிபியை குறைகூரியோ இவங்க வாக்கு கேட்கலை கேட்டாங்கன்னா அது அவங்கள முகத்துலேயே அவங்க கார்த்துக்குற மாதிரி தான் ஆகும் நன்றி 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 சரி ஓகே இப்படியே தொடர்ச்சியாக ஒரு செயல்பாடுகள் செல்லக்குள்ள உங்களுடைய ஆதரவும் கண்டிப்பாக இருக்குது நிச்சயமா இருக்குது நாங்கள் ஒரு குழுவோன்னு தயாரிச்சுக்கோம் அது வந்து அலுவலகுலமாக திசாநாயகா அவர்களுக்கு ஒரு மூர் பொடியோட ஒரு நாங்கள் ஒரு திசைகாட்டி சின்னத்தில் செயல்பட ஒத்துழைச்சிருக்கோம் நாங்கள் தோப்பு பகுதியில் பாலத்தோப்பூர் பகுதியில் திசைகாட்டி சின்னத்தில் இருந்து நான் இருந்து எம்பியாள் ஐக்கிய தேசிய கட்சிகள் ஜாதிக்க பக்தங்களில் இருந்து காமனியா அத்துக்கோரில் ஜெயசூரிய ஆக்களில் இருந்து தொடர்ச்சியாக வந்தால் தான் இப்போ இவருடைய நாட்டில் நடைமுறை ஜனாதிபதியில் சீர்திருத்த நடவடிக்கையை கண்டு நாங்கள் உடனே இந்த திசை காட்டி சின்னத்துக்கு நாங்கள் ஒன்று அணைஞ்சு ஒரு கூட்டம் ஒன்று நடந்தேன் முந்தின அடைஞ்ச ஒரு நிறைய அதிகமான மக்கள் வந்து பங்கெடுத்தாங்க அவரை வரவேற்கும் பாராட்டும் தொடர்ந்து அவரை கட்சிக்கு நாங்கள் செயல்படுவோம் உங்களுக்கு தெரியும் சொல்லுங்களுக்கு நாயக்க அதிரடியான பல உதாரணம் நடவடிக்கைகள் உதாரணத்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் போனா நாப்பத்தி எட்டு மனித விசாரிச்சு அதுக்குரிய தீர்வு கொடுக்கணும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு அது போல உங்களுக்கு தெரியும் பாலிமெண்ட் ஏகனையை கலைச்சு அவர் சொன்ன வாக்குறுதி வந்து நான் வந்ததுக்கு பிறகு நாப்பத்தி எட்டு மனதே பாராளுமன்றம் கலைக்கப்படும் என்று சொன்னாரு அது போல கலைக்கப்பட்டது அது மாதிரி இவர்களோட ஓய்வூதியம் நிறுத்தப்படும் என்று சொன்னாரு அப்படி இப்படின்னு சொல்லி அதிரடியான பல நடவடிக்கை எடுத்துட்டு தான் இந்த நடவடிக்கைகள் உங்களுக்கு திருப்தியா இருக்கா திருப்தியா இதில் வந்து உங்களுக்கு மிச்சமும் பிடிச்சதானா கேள்விப்பட்டான்ற இந்த விஷயம் செஞ்சுக்காரான் இது நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட ஒரு விஷயம் சொல்லுவாங்க முட்டை விழா வரைஞ்சிருக்கு இன்னும் நமக்கு தெரியாது சில விஷயங்களுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்துருக்காள் அத்தோட என்னென்னா முக்கியமான விஷயம் ஜனாதிபதி அவர்களுக்கு தெரிவித்து கொண்டு இருந்தால் கஷ்டப்பட்ட மக்கள் தாழ் கிழக்கு மாவட்டத்தில் வாரும் ஆனால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அவர் தோல்வி அவரோட கட்சி தோற்கப்பட்டாலும் நிச்சயமாக மக்கள் அவரோட மனதில் இருக்கு அப்போ தமிழ் சிறுபான்மை மக்களுடைய எண்ணங்கள் அவரை உள்ளத்தில் இருக்கு அதனால் அஸ்வச திட்டத்தை நிறுத்திடாமல் தொடர்ந்து ஏழை மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி செய்யணும்